சிலரது பெயர் சொன்னாலே எப்பொழுதும் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஏதாவது ஒன்று அவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படி அவங்க செய்யலைனா கூட அவங்கள சுற்றி நடக்கிற விஷயம் அவங்கள அதுக்குள்ளே இழுத்து விட்டுக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இது வரைக்கும் வச்சு செஞ்சவங்களும் அவரை வச்சு செஞ்சவங்களும் ஏராளம். இப்படி ஒரு பெயருக்கு சொந்தக்காரர் தான் தமிழக மாநில பாஜக தலைவர் annamalai. திண்ணையில படுத்து கிடந்தவனுக்கு திடுக்குன்னு கல்யாணம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதே போலதான் ஐபிஎஸ்ஆ இருந்த annamalai அவர்கள் திடீர்னு அரசியல்வாதியா மாறிட்டாரு. தமிழ்நாட்டில் அரசியல் செய்யறதுக்கு லண்டன் போய் அரசியல் படிச்சுட்டு வந்ததெல்லாம் annamalaiக்கும் அந்த ஆண்டவனுக்கும் தான் வெளிச்சம். annamalai தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து பாஜகவில் பல குளறுபடி. ஒரு பக்கம் சீனியர்களுக்கு அவர் மரியாதை கொடுக்கறது இல்ல, ஓரம் கட்டுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் பரபரப்புக்காக ஏதோ ஒன்று பேசி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி இன்னொரு குற்றச்சாட்டு. ஆயிரம் எதிர்மறை விமர்சனங்கள் இருந்தாலுமே மோடி அவர்கள் ஆசி பெற்ற annamalai மோடி கையசைத்தால் யார் காலிலேயோ கையிலேயோ விழுந்து ஒரு பத்து பேரையாவது கூப்பிட்டு வந்துருவாரு. அந்த ஒரு கடின உழைப்புக்காக தான் தமிழக மாநில பாஜக தலைவரா annamalai இப்ப பதவி வகிக்கிறாரு. பத்து பேரை மட்டும் கூட்டு வந்து அதை கூட்டம்னு சொல்லி முன்ன விட நான் வந்த பிறகுதான் பாஜகவுக்கு அதிக ஆதரவு கிடைச்சிருக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க ஜி நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற annamalaiக்கு இப்போ ஒரு சிக்கல் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக பாஜக கூட்டணி அமையாதுன்னு சொல்லி இருந்த எடப்பாடி பழனிசாமி திடீர்னு அமித்ஷாவை சந்தித்து விட்டார். அதோடு மட்டும் இல்லாமல் annamalai தலைவர் பதவியில் தொடர்ந்தால் அதிமுக பாஜக கூட்டணி அமைவது ஒத்து வராது அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இன்னொரு பக்கம் sengottaiyan Delhi பயணம், இது எல்லாமே annamalaiயின் பதவிக்கு எதிராகவே இருக்கிறது. ஆனால் annamalaiயோ அவருடைய நிலைப்பாட்டில் எந்த ஒரு மாற்றமும் காட்டவில்லை. கூட்டணி அமைந்தால் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். annamalaiயிடம் டெல்லி தலைமை பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. அதுக்கு பிறகு தலைமை என்ன சொல்லுதோ அதன்படி நடப்பேன்னு சொல்லி annamalai சொன்னதா ஒரு தகவல் வந்திருக்கு. இருந்தாலும் annamalai தலைவராக தொடர்வது அதிமுக தரப்புக்கு சிக்கலாக இருக்குது என்பது டெல்லி தலைமைக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே annamalaiயால் ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக தான் பாஜக அதிமுக கூட்டணியில விரிசல் ஏற்பட்டது. தமிழ்நாட்டில் பாஜக கால் பதிக்க அதிமுக கட்சியை விட்டால் வேறு வழியே கிடையாது. வேற எந்த ஒரு கட்சியோட கூட்டணி வச்சாலும் தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்ப்பது கடினம். ஆகையால் annamalai பதவியை இழந்தாலும் பரவாயில்லை என்ற முடிவுக்கு வந்துள்ளதாக ஒரு தகவல். இத்தனை ஆண்டுகளாக modi annamalai R S S அமைப்பு இடையே ஒரு பங்காளி சண்டை போய்கிட்டு இருந்திருக்கு. அதனை முடித்து வைக்கும் விதமாக மோடி ஆர் எஸ் எஸ் தலைமை இடத்துக்கு சென்றார். ஆர் எஸ் எஸ் இந்து மதத்தின் ஆணிவேர் என்றெல்லாம் சொல்லி எல்லா பிரச்சனைகளையும் முடித்து வைத்தார் மோடி. மோடிக்கு பிறகு யார் தலைவர், மோடிக்கு பிறகு யார் தலைவர் என்ற பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்ததாக ஒரு தகவல். இந்த சூழ்நிலையில் மோடி ஆசை பெற்ற annamalai இனி என்ன செய்ய முடியும்? வெகு விரைவில் annamalai மாற்றப்பட்டு வேறொரு நபர் தமிழக பாஜக தலைவராக வருவார் என்ற தகவல் இப்ப கசிந்துள்ளது. ஆனால் annamalai வந்த பிறகுதான் தமிழ்நாட்டின் பாஜகவின் வளர்ச்சி கொஞ்சமாக வெளியே தெரிய ஆரம்பித்தது. தினமும் சுட சுட செய்திகளுக்கு சொந்தக்காரர் annamalai. தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்ளும் தலைவன் annamalai. இது போன்ற தலைவர் பாஜகவுக்கு இனிமேல் கிடைப்பாரா என்றால் அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. எதுக்கு சாட்டையால் அடிச்சுக்கிட்டாருன்னு அவருக்கும் தெரியாது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியாது. அந்த மாதிரி சம்பவம் செய்யறதுல annamalaiக்கு நிகர் annamalaiயே. இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்க.
தமிழர் கழக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். டாடா, பாய் பாய்.